உலகத்தை தேடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லல உலகத்தை நல்லா தேடல பொருளாதாரம் தேவை நல்ல பிஸ்னஸ் செய்கிறத குருவான் என்கரேஜ் பண்ணி இருக்கிறது அஹல் அல்லாஹுல் பை அஹ்ரீபா அஹத் முதல் என்ன சொல்லலாம் வியாபாரத்தை உங்களுக்கு ஹலால் ஆக்கி உள்ள ஜொப்பை பற்றி பேசலங்க பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ் செஞ்சால் நிறைய காசு வரும் சஹாபாக்கள் நிறைய பிஸ்னஸ் செஞ்சாங்க சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட உஸ்மான் அஃபான் உதயெல்லாம் கோடிஸ்வரன் பெரிய சின்ன கோடி சுவரன் இல்லை பெரிய கொளுத்த பணக்காரன் அந்த காலத்துல சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் குறிப்பிட்ட அப்துல் ரஹ்மான் கொளுத்த பணக்காரன் ஆனால் இருந்துச்சு யோசிக்கணும் அண்டை கொடுத்தோம்னா நாளைக்கு நம்மளோட பிள்ளை இல்ல நிலை என்ன நம்ம கொஞ்சம் முதுமையான என்ன பொருளாதார இந்த டென்ஷன் இந்த பதட்டம் எல்லாம் உலகத்தை புரிந்தவர்களுக்கு வராது ஆனால் நம்ம எல்லாரும் நிலைமையும் இன்றைக்கு என்ன நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன நாளைக்கு என்ன இப்படி ஆயிட்டேன் என்ன தொழில் போயிட்டா நான் முதுமை அடைஞ்சிட்டா எல்லாரும் நம்ம நம்ம ஏரியாவில எல்லாம் அரசாங்க உத்தியோகம் பெரிய ஒரு விஷயம் ஏன் பென்ஷன் கிடைக்குமா பென்ஷன் கிடைச்சா அந்த காசு அது இல்லை இது போலி அதுக்கடையில் நம்ம மூத்தா போகலாம் நிறைய மூத்தாகும் ரிஸ்க் எல்லாவுடைய கையில் உள்ளது அப்போ இந்த உலகம் மறுமை நோக்கிய பயணத்தில் இந்த உலகத்தை புரிவதற்கான முயற்சி சரியாக செய்யப்பட வேண்டும் டசல் அலி அவர்கள் சஹாபாக்களுக்கு அதத்தான் புரிய வைத்தார்கள் அவங்க புரிஞ்சிட்டாங்க அஹமது இல்லா டொஸல்லா இஸ்லம் அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த உலகம் என்றால் என்ன என்று புரிந்தார்கள் என்ற வகை வந்துச்சு வகை சொல்லிச்சு குருவா குருவானில் இப்படித்தான் உலகம் இப்படித்தான் உலகம் என்று சொல்ல சொல்ல அவர்களுடைய மனதில் அதை வெரி ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சிட்டாங்க அப்போதான் ஒரு நாள் கொஞ்சம் சஹாபாக்கள் வராங்க டசல்லா அலிஸ்லம் அவங்களை சந்திக்கிறது கைலா டைம் அந்த முந்தின டைம் அப்புறம் ரசிஸ்லம் தூங்குறாங்கன்னு சொன்னோன்னா வெளியில வெயிட் பண்றாங்க அதுக்குள்ளி இல்லானோர்களும் இருக்கிறார் ரசிஸ்லம் அவர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்ததும் வெளியில ஸாபாக்கள் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னோடனே வெளியே வராங்க வரும்போது கெஷுவலாக வராங்க கெஷுவலா படுத்த மாதிரி அப்படி ஒரு உள்ள துண்டை போட்டுட்டு வராங்க வந்த முதுகெல்லாம் தெரியுது ரசூல்லாவை பார்த்த உமரல் அவர்கள் அந்த இடத்துல இமோஷன் ஆயிட்டார் என்ன இமோஷன்டா ரசூல் முதுகில் ஈச்ச ஓலை பாயின் அடையாளம் இருக்கிறது அந்த காலத்துல மெத்தை இருந்தது அப்துல் ரஹ்மான் வீட்டில் டபுள் மாடி மாடி ஊடி சர்வன்ஸ் வீட்டுக்கு வேலைக்காராக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தார் அப்ப அந்த காலத்தில் எல்லாரும் பனவுல பாய் ஈச்சோல பாயில தான் படுப்பாங்கன்றது இல்லை ரோம் பாரசீக நாட்டு மன்னர்கள் எல்லாம் தங்க தட்டுகளில் சாப்பிட்டு கொண்டிருந்த காலம் அது பஞ்சனை மெத்தையில் படுக்கிறாங்க தங்க சாப்பிட்றாங்க சாப்பிடுறாங்க ரசோல் அலிஸ்லாம் அவர்களோடு இருந்த தோழர்கள் உயிருக்குயிராக அவர்களை நேசித்தவர்கள் அப்படி இருக்கும்போது இவர் இப்படியான ஒரு பாயில் படுத்து கிடந்து வருகிறாரே

உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தால் எனக்கும் இந்த உலகத்துக்கும் எப்படி எக்ஸாம்பிள் என்றால் ஒரு பிரியாணியை போல இஷ்டவல்ல தெக்த ஷெஜராவ் ஒரு நீண்ட பயணம் போய்த்திருக்கிற ஒரு பிரயாணி ஒரு ஒரு ஒட்டகத்தில் ஒரு குதிரையில் அல்லது ஒரு கலரையில் ஒரு வண்டியில் பிரயாணம் போகக்கூடிய ஒரு பிரியாணி ஒரு மரநிழலில் ஓய்வெடுப்பதற்காக நிற்கிறான் மரத்தடையில் அவன் என்ன செய்வான் அவடத்தை வீடு கட்டுவானா இல்லை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பான் போயிடுவான் இப்படித்தான் என்னை பொறுத்தவரையில் இந்த உலகம் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் அவருக்கு உடனடியாக ஆன்சர் பண்ணிட்டாங்க அதால தான் அவங்களுக்கு உலகம் தேவை என்றால் அனுபவிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருந்தது சஹாபாக்கள் கஞ்சத்தனமானவர்கள் அல்ல ரசா அலிஸ்லம் அவர்களுக்காக உயிரையே கொடுக்க ரெடி என்று சொன்னால் பொருளாதாரம் கொடுக்காமல விட்டிருப்பாங்க ஆனால் ரசூல் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கலை என்ன அவங்களுக்கு புரிஞ்சிட்டு இந்த உலகம் என்றால் என்னண்டு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கப்போறோம் நம்மளோட மனைவி பிள்ளைகளுக்குரிய ரிஸ்க் வந்து அவ்வளவு விடம் அவன் பார்த்துக்குவான் இந்த உலகத்தை கடிச்சு பிடிச்சி இழுத்துக்கு பெருமைப்பட்டுக்கு தொழாம விட்டுட்டு நோம்பு பிடிக்காமல் விட்டுட்டு மற்றவனுக்கு அநியாயம் செஞ்சுட்டு போய் சொல்லியே மாற்றி இதையே கஷ்டப்பட்டு இழுக்கணும் என்பது அவர்களுக்கு புரிந்தது எனவே அவர்கள் உலக விஷயத்தில் மிக தெளிவோடு இருந்தார்கள் அதே நேரத்தில் சஹாபாக்களுக்கு அதை புரிய வைக்க முயற்சி செய்தார்கள் நிறைய குருவானும் நிறைய உதாரணங்கள் சொல்லும்

ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கிறது உலக வாழ்க்கை என்பது அப்படி ஒரு கேம் ரெண்டாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் லகு அது ஒரு வீணான பொழுதுபோக்கு நிறைந்தது ஒன்றும் உண்மை இல்லை உலகத்தில் அடுத்து இன்னமா இன்னமல் ஹயாத்து துன்யா லஹுன் வசீனா பார்க்கறது எல்லாம் கவர்ச்சியாக தான் இருக்கும் ஆனால் ஒன்றும் இல்லை பார்க்க பார்க்க எல்லாம் கவர்ச்சியாக தான் இருக்கிறதுக்கு அக்கறை பச்சை ஒரு பொண்ணை பாப்பம் பிடிக்கும் அலமதுல்லா அவ்வளவு ஹலால மனைவி ஆகிருவோம் அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை பார்ப்போம் அவ்வளவு அழகாத்தான் தெரிவாள் ஆனால் எல்லாம் உண்டு தான் ட்ரெஸ்ஸும் அப்படிதான் ரோட்ல போகும்போது ஒரு கடையை திரும்பி பார்த்தோம்னா அவன் போட்டிருக்க லைட்டும் அந்த ட்ரெஸ் செட்டிங் எல்லாம் பார்த்தோன்னே நல்லா இருக்கு கிட்ட போனா பிடிக்குது இல்லை ஒன்றும் அடுத்தது உலகத்தில் இருக்கிற ஆக்கள் எல்லாருக்கும் என்ன மென்டல்டா இப்ப நம்ம இருக்கிறதுக்கு வீடு தேவை வீடை பெருசாக கட்டலாம் சின்னதாக கட்டலாம் ஆனால் தேவை கிரிக்க வேண்டும் ஆனால் நம்முடைய நிலை என்னென்னா பெருமைக்கு வீடு பிண்டைக்கு வீடு கட்டுவோம் ரெண்டு மாடி மூணு மாடி வீடு கட்டிட்டு சுபா நல்லா மேல் மாடிக்கு போய் பார்த்தா புழுதி படிந்து கிளீன் பண்ணோம் அப்படியே கிடையாது நான் நிறைய நம்முடைய ஏரியாவில் கண்ட பெரிய ஒரு அனுபவம் என்னென்னு கேட்டால் பெரிய வீடு திடீர்னு கெஸ்ட் வந்தால் பக்கத்து வீட்டில் தலைவாணி போவாங்க ஆண்டி வீட்டுல மதினியை விட்டு தலைவாணி போவாங்க என்ன மேல சும்மா சும்மா ஒரு இதுக்கு கட்டுறது மகனை டாக்டருக்கு படிப்பிக்க என்ஜினியர் என்னத்துக்கு நீ டாக்டர் படிப்பிக்கிறா என்னத்துக்கு என்ஜினியர் படிப்பிக்கிற உன்னுடைய மகன் ஒரு டாக்டராக வந்து உயிர்களை காப்பாற்றி சுவர்க்கம் போக வேண்டும் என்னுடைய மகன் ஒரு என்ஜினியராக வந்து இந்த உலகத்தை வளப்படுத்தி அல்லாஹுக்கு பொருத்தமான ஒருவனாக வாழ வேண்டும் என்னுடைய மகன் கொமர்ஸ் படித்து ஹலாலான இந்த பிஸ்னஸுகள் ஹலாலான அக்கௌண்ட்ஸுகள் செய்ய வேண்டும் இந்த நீயத்தில் கொண்டு வருவோமாண்டா இல்ல அவர் மகனை டாக்டர் ஆகிட்டார் அப்ப நானும் டாக்டர் ஆகணும் தஃபாஹூ அல்லாஹ் எப்பவுள ஒரு ரியலாக சொன்னது நடக்குதுன்னு பாருங்க வத்தகாஸுரும் ஃபில் அம்வாலி வல் அவலாத் பிள்ளைகள் காசு கூடணும் இதுதான் உலகத்தில் இருக்கிற ரியாலிட்டி உலகத்தின் உண்மை தன்மை என்று அல்லாஹ் சொல்லிட்டு இத ஒரு விளங்கப்படுத்துறது கமஸ் அல் இஸ்ரஇன் அஜபல் குஃபார நபாதுஹு இந்த உலகம் எப்படின்னு கேட்டால் ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறாங்க அந்த வெள்ளாமையோ அல்லது வேறு ஒரு பயிரோ செய்கிறான் அது அப்படி பச்சை பசேல் என்று நிற்கும் போதும் அவனுடைய அவனுக்கு ஒரு பெருமை வருது எப்படி கிரீனியாக யாரிக்கு எப்படி பச்சையாக இருக்கிறது என்று அதுக்கு பிறகு அது மெது மெதுவாக மஞ்சள் அளித்து போகுது அது பிறகு அப்படி சாயுது கடைசியில் அது சருகாக போகிறது ஒன்றுக்கு போது அவன் பற்ற வச்சுக்கலாம் எரித்து சாம்பலாக்கி விடுகிறோம் இதுதான் உலக வாழ்க்கை என்று அவர் சொல்லிக்காட்டா அலிஸ்லாமர்கள் சஹாபாக்களுக்கு போதித்தார்கள் இப்ப நம்ம உலகத்துல எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இடம் கொடுக்கிறோம் அது நானும் தான் நீங்களிடம் தான் நம்மகிட்ட இந்த உலகம் பற்றிய சரியான புரிதல் பேச்சு பேசுறேன் நான் பேசுறேன் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க நீங்க படிக்கிறீங்க ஆனால் உலகத்தை புரிந்தவர்கள் மிக அரிது